இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? இசைவாணிக்கு பதிலா வேற யாரா பாடலாமா? ஏன் இசைவாணி பாடக்கூடாது?
இல்ல, அது ஹிந்து சென்டிமெண்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணுது இல்ல,
எந்த வரி மனசு புண்படுச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. சங்கிகளுக்கு முதல்ல மனசுன்னு ஒண்ணு இருக்கா? பெண்கள் அங்க போறது தப்புன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு அந்த ஒரு கோயிலுக்கு ஒரு வந்து ஒரு ஒரு இது இருக்குதுங்க, அதுக்கு போக கூடாதுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கோவிலுக்கும் இருந்தது. ஏன் மீறி நீங்க சட்ட போராட்டம்லாம் நடத்தி போராட்டம் நடத்தி உயிரெல்லாம் விட்டு ஏன் உள்ள வந்தீங்க? நீங்கெல்லாம் தொட்ட ஆஹ் அப்ப இது பெண்களுக்கு உரிமை இல்லையா?
அது எல்லாரோட உரிமைங்க.
பல பேர் அடிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. யாரால்? அதெல்லாம் பேசணும். பேசினா சங்கிகள் மனசு புண்படும். நான் பேச தயாரா இருக்கிறேன். ஏன் நீங்க வந்து அந்த உரிமையெல்லாம் இல்லாத போது ஏன் அதுக்கு மட்டும் உரிமை கேட்டீங்க? இப்ப பெண்கள் உரிமை கேட்டா மட்டும் உங்களுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பதட்டமா இருக்கு அப்படிங்கறதுனால அந்த காண்டு தான்.
கஸ்தூரியை கைது பண்ணாங்க.
புரியுதுங்களா? அதனால
சிறு குரலா இருந்த கஸ்தூரியை சீரும் புயலா மாத்திட்டீங்களே,
யாரு சீரும் புயலாம்?
அவங்க தான் சொல்றாங்க.
காமெடி பண்ணாதீங்க. இசைவாணியே பாடக்கூடாது அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. இப்ப நான் பாடுறேன். I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சேர்ந்த திரு ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
I am sorry Ayyappa உள்ள வந்தா என்னப்பா அப்படிங்கிற ஒரு பாட்டு, அதை வந்து இசைக்கலைஞர் இசைவாணி பாடியிருந்தாங்க. அந்த பாடல் குறித்தான ஒரு பெரிய சர்ச்சை எழுந்திருக்குது. அது ரொம்ப காலம் முன்பாக பாடப்பட்ட பாடல்னாலும் இசைவாணி இது எப்படி பாடலாம், அவங்களே வந்து ஒரு வேற மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்களே அப்படின்ற விமர்சனங்கள்லாம் எழுப்புறாங்க.
முதல் விஷயம் இசைவாணி பாடினது, அடுத்தது கோவிலுக்குள்ள போறது அப்படிங்கிறது. இசைவாணி ஒரு பாடகி, பாடதானே செய்வாங்க. ஒரு டீம்ல இருக்காங்க, ஒரு பாட்டு கொடுக்குறாங்க, பாடுறாங்க. இதுல என்ன பிரச்சனை? பாடகியோட வேலை என்னங்க? பாடுறது தானே.
இல்ல, அது ஹிந்து சென்டிமெண்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணுது இல்ல.
என்ன என்ன வரி இந்து சென்டிமெண்ட்டை அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்ல சொல்லுங்க. எந்த வரி வந்து மனசை புண்படுச்சான்? அந்த பாட்டு நீங்களும் கேட்டீங்கல்ல, எந்த வரி சங்கிகளின் மனதை புண்படுத்தியதுன்னு சொல்ல சொல்லுங்க. ஆஹ் மனுஸ்மிருதியில் பெண்களை விபச்சாரிகள்னு எழுதினது அவங்க மனசு புண்படல, சரிங்களா? உமானந்த் வந்து தமிழ் மன்னன் ஆதித்த கரிகாலனை கொன்றது பார்ப்பனர்கள் தான், பிராமணர்கள் தான், ஆனா எங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க முடியாது, கொடுத்தா பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிரும், தமிழர்களெல்லாம் எதுக்குடா கருவறைக்குள்ள விடணும் அப்படின்னு சொல்லும் போது யார் மனசும் புண்படலை. திருச்சி கல்யாணராமன் நாடார்கள் பாவம் பண்றதுக்காகவே பிறந்தவா, சாஸ்திரத்துல அவளுக்கு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது யார் மனசும் புண்படலை. தாமராஜ் நாராயணன் நான்வெஜ் சாப்பிட்றவங்களை வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை வந்து பிளேடு பக்கிரியா பிறக்கும்னு சொல்லும் போது இந்துக்களுடைய மனசு புண்படலை.
உங்க பார்வையில
ரங்கராஜ் பாண்டேவும் மொட்டை பாஸ்கியும் அவங்க எல்லாம் சுப்பீரியர் கம்யூனிட்டி பிராமின்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது இந்துக்களுடைய மனசு புண்படலை. இது எல்லாத்துக்குமே புண்படாத மனசு பிஜேபிக்காரன், ஆஹ் அண்ணாமலை, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குலத்தொழில் இருக்கு, அதை செய்வதுதான் வந்து சாஸ்திரம், அது செய்வதுதான் சனாதன தர்மம்னு சொல்லும்போது யாருக்கும் வந்து மனசு புண்படலை. அப்புறம் இதுக்கு மட்டும் மனசு புண்படுதுன்னா அது என்ன மனசு அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்க விரும்புறேன். எந்-, எந்த வரி மனசு புண்படுச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. சங்கிகளுக்கு மனசு மனசுன்னு ஒண்ணு இருக்கா?
சபரிமலையில வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு அனுமதி இல்லை.
ஆ
உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருந்தாலுமே கூட தேவஸ்தானம் வந்து முடிவு செஞ்சுக்கிறாங்க, இப்போதைக்கு பெண்கள் வந்து அங்க போக முடியாது இல்லையா?
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அது பெரிய விமர்சனங்களும் வந்து பெரிய சர்ச்சையுமா ஆச்சு.
ம் ம்
இப்போ அதை பத்தி ஒரு பாட்டு, அது இது சபரிமலை சீசனா இருக்கு, இப்போ அந்த பாட்டை வந்து பாடியிருக்கலாமா அப்படின்றதான் கேள்வி.
ம் அவங்க சபரிமலை சீசனா பார்த்து பாடல, அவங்க எப்பயோ பாடினாங்க. இப்போ அந்த சீசனுக்கு சங்கிகள் எடுத்துக்குது, அவ்வளவுதான் விஷயம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், சபரிமலையில் இப்படி போக போகலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தோம். ஆனா ஒன்னா சங்கிங்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சுங்க. ஏன் ஏன் நீட்டு வேண்டான்னு சொல்றேன், உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சுங்க அதை இப்ப நடத்தணும்னு. அப்பெல்லாம் மட்டும் உச்ச நீதிமன்றத்தை தூக்கிட்டு வரீங்க. சபரிமலை கோவிலுக்குள் பெண்கள் போகலாம், ஐயப்பன் வந்து டைரக்டா வந்து தடுத்து வைக்கல, அதெல்லாம் வந்து ஒரு கதை, அதெல்லாம் நம்புறவங்க நம்பட்டும். உச்ச நீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு ஒண்ணு வந்ததுக்கு பிறகு பிறப்பின் அடிப்படையில் பாலினத்தின் அடிப்படையில் இது மாதிரிலாம் பாகுபாடு பார்க்கக்கூடாதுன்னு இருக்கிறனால உள்ள போலான்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி அங்க இருக்கிறவங்க இல்ல இல்ல இப்ப நாங்க வந்து அலோவ் பண்றது இல்ல அப்படின்னு அவங்க ஒரு டிசிஷன் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே இதை நான் என்ன கேட்கிறேன், இதே மாதிரி டிசிஷன் தானே முன்னாடி இருந்தது. இந்த வயதுக்குட்பட்ட பெண்கள் வரப்படாது அப்படின்னு சபரிமலையில சொன்ன மாதிரி இந்தந்த ஜாதிக்காரங்களும் கோயிலுக்குள்ள வரப்படாது அப்படின்னு சொல்லிருந்த போது ஏன் நீங்க அதெல்லாம் எதிர்த்தேல்? சாஸ்திரம் இருக்குன்னு நாங்க வந்து சொல்றோம், எங்களோட முன்னோர்கள் எல்லாம் சொன்னோம், இந்தந்த ஜாதி வரப்படாது, இந்தந்த ஜாதி வந்தாலும் அங்கேயே நிக்கணும், இந்தந்த ஜாதி வந்து இந்த தெருக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொன்னதை மீறி நீங்க எல்லாம் ஏன் வந்தேன்னு நான் கேக்குறேன்.
இல்ல அந்த மாற்றங்கள்லாம் வந்துருச்சு.
ஏன் சார் மாற்றம்? ஏன்
இப்ப இப்ப நீங்க கோடம்பாக்கத்துல இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு போலாங்க, பெண்கள் போலாம்.
ஏங்க நான் என்ன கேக்குறேன், நான் எனக்கு நான் அதே மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தா எங்க முன்னோர்களும், நீனே ஒரு கோவில் கட்டி போய்க்கப்பா, உங்க ஆத்து பக்கத்துலயே ஒரு கோயிலை கட்டி நீ போய்க்கப்பா, ஏன்பா இந்த கோயிலுக்குலாம் வரணும்னு எதிர்பார்க்கறேன்னு எங்க முன்னோர்கள் கேட்டாலும் ஏன் நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம மதிக்காம ஏன் நீங்க கோயிலுக்குள்ள வந்தேன்னு தான் நான் கேட்கிறேன்.
சபரிமலைக்கு தானே போக கூடாதுன்றாங்க.
ஏங்க நந்தனார் கோவிலுக்குள்ள வரப்படாது, நந்தனார் கம்யூனிட்டி எல்லாம் வந்து கோயிலுக்குள்ள வரப்படாது அப்படின்னு எல்லாம் இருந்தது இல்லையா? நந்தனார் ஏன் வந்தார்? எதுக்காக நீங்க கோயிலுக்குள்ள வரணும்னு போராடினீங்க? இப்ப அந்த அதெல்லாம் வந்து ஒரு பெரிய கோவில், ஆகம கோவில், வரப்படாது, நீங்கெல்லாம் வரப்படாதுன்றதை ஏன் மீறி வந்தீங்கன்னு நான் கேக்குறேன்.
இல்ல நந்தனார் பக்தியோட வந்தாரு.
அப்ப நாங்களும் பக்-, பெண்கள் பக்தியோட போறதுல மட்டும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு
இல்ல அந்த பக்தி இருக்கிற பெண்கள் அதை பத்தி பேசலாம், மத்தவங்க ஏன் பேசுறாங்க?
சார். பக்தி இருக்கிற பெண்கள் தான் போகணும்னு சொல்றாங்க. இப்ப என்ன, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா சார், இப்போ இந்த சமூகம் எப்படிப்பட்டதா நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா, இது வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியா நான் ஒண்ணு சொல்றேன்.
இல்ல அவங்க அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டுமே.
இந்த சமூகத்தை நீங்க எப்படி மாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா, அவனுக்கு அவன் அவன் பாத்துக்கோங்க, அடுத்தவனுக்காக குரல் கொடுக்காதீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி அது வந்து தவறானது. சக மனிதனின் உரிமைக்காக குரல் கொடுப்பதுதான் வந்து மனித தன்மை, மனிதனுடைய அடிப்படை கடமை. அது ஒரு பதில் நான் வச்சுக்கிட்டேன். நான் உங்க ரொம்ப சிம்பிளா கேக்குறேன், கோவிலுக்குள்ள பெண்கள் வரப்படாதுன்னு இருக்கு, ஏன் மீறி வரீங்கன்னு கேக்குறேன். உங்களை பார்த்து நான் கேக்குறேன், நீங்கெல்லாம் கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு இருந்ததை ஏன் மீறி வந்தீங்க?
இந்தந்த ஜாதி வரக்கூடாதுன்னு இருந்ததுல ஏன் வந்து ஏன் வந்தீங்க சார்? பதில் சொல்லுங்க. நீங்கெல்லாம் தொட்ட ஆஹ் அப்ப இது பெண்களுக்கு உரிமை இல்லையா?
அது எல்லாரோட உரிமைங்க.
இப்ப பெண்களை வந்து நீங்க ஒரு மனுஷியாவே நினைக்கலையா? அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்குன்னு நீங்க நினைக்கவே இல்லையா? அவங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கு, அவங்களுக்கு ஒரு மனது இருக்கு, அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, இந்த நாட்டுல அவங்களுக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குங்கிறதெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ணல. ஆம்பளைங்களுக்கு வந்தா மட்டும்தான் சுதந்திரமா?
இல்ல, அந்த உரிமை ஏன் இசைவாணி கேக்குறாங்க?
இசைவாணி கேட்காம வேற யார் கேட்பாங்க? யார் கேட்கணும்னு சொல்லுங்க. அவங்க ஒரு பாடகி ஒரு பாட்டை பாடிட்டாங்க, இப்ப என்ன பிரச்சனை? இசைவாணிக்கு பதிலா வேற யாரா பாடலாமா? ஏன் இசைவாணி பாடக்கூடாது? ஏன் இசைவாணி பாடக்கூடாது? அந்த பாட்டை ஏன் இசைவாணி பாடி இருக்க கூடாது?
இல்ல, இப்ப இயேசுதாசும் பாடியிருக்காரு, ஐயப்ப பாடல்கள்லாம் பாடியிருக்காரு, அவரு பக்தியோட பாடுறாரு.
அதை சந்தோஷமா ஏத்துன்னு இருக்காம. ஆஹ் இப்ப இசைவாணி பக்தி இல்லாம பாடினாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது? ஒரு பாட்டு அவங்க பாடினாங்க. இப்ப பாடுறவங்க எல்லாரும் இசை ப அந்த ஒரு இதோட தான் பாடணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்களா? இப்ப தேசபக்தி பாடல்கள் பாக்குறதா அவங்க வந்து ராணுவத்துல போய் ஒர்க் பண்ணி இருந்திருக்கணுமா? இப்போ ஒரு இறைபக்தி பாடுறாங்க, ஒரு சினிமால ஒரு பாட்டு பாடுறாங்க, ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு ஒரு கதையை வச்சு மையமா அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க என்னென்ன கிரைட்டீரியா வச்சிருக்க போறீங்க அதை சொல்லுங்க. ஒரு பாடகிக்கு இந்தந்த கிரைட்டீரியா தான் வச்சிருக்கணும். இனிமே அறிவராசனம் பாட மாட்டோம், அந்த ஆஃப் பண்ணிடுவாங்களா ஜேசுதாஸ் பண்ணதை? சரி, இசைவாணி ஏன் பாடக்கூடாது அதை சொல்லுங்க. அவங்க ஒரு பாடகி ஒரு பாட்டு கொடுக்குறாங்க, அவங்க பாடுறாங்க. நீங்க இசைவாணி பாடுறதுல என்ன பிரச்சனை? இப்ப நான் பாடினா உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? நான் பாட்டுமா?
நீங்க பாடுவீங்களா?
இல்ல, யார் வேணாலும் பாடலாம் சார். இசைவாணி ஏன் ஸ்பெஷலா பாடுறாங்கன்னா அவங்க ஒரு பாடகி பாடுறாங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் கூட பாடுவேன் அந்த பாட்டை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இசைவாணியே பாடக்கூடாது அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. இப்ப நான் பாடுறேன், அவங்க ஐயப்பன் கிட்ட தான் சாரி கேட்டாங்க, நான் இசைவாணி கிட்ட கேட்கிறேன். ஏன்னா இசைவாணி அளவுக்கு எனக்கு இசை ஞானம் இல்லை, அதனால நான் இப்ப பாடுறேன். I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நான் தாடிக்காரன் பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. வெக்கப்பட்டு நிக்கணுமா, அவ நெத்தியில பொட்டு வைக்கணுமா, கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா. இவ்வளவுதாங்க பெண்கள் பத்தி தான் அதுல ஃபுல்லா பாட்டு வருது.
இல்ல, இப்ப அவங்க நீலம் பண்பாட்டு மையம் நடத்தின நிகழ்ச்சி அது. அவங்க வந்து சபாக்கள் எல்லாம் போய் மார்கழி மக்கள் இசை நடத்துறாங்க, அங்க பறை வாசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஐடியா இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் எழுப்புறாங்க.
இங்க எல்லாமே அரசியல் தானே. இங்க எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு சார். இசைவாணி பாடினா மனசு புண்படுறது, ஆனா திருச்சி கல்யாணராமன் பேசினா மனசு புண்படவே இல்லைங்கிறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு இல்லையா? அப்புறம் ஜேசுதாஸ் பாடினா நான் ஏத்துப்பேன், ஆனா இசைவாணி பாடினா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு இல்லையா? இங்க எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு. அதை வந்து அவங்க பேசுறாங்க. நான் அதை தான் திரும்ப கேட்கிறேன், நீங்க எல்லாரும் ஏன் போராடி இந்த கோயிலுக்குள்ள வந்தீங்க?
ஏன் நாங்கெல்லாம் சாஸ்திரத்தை மீறி இதுங்க பரவாயில்ல வந்தா பரவாயில்ல அப்படின்னு ஏன் விட்டோம்? இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏன் சார் போராட்டம் பண்ணி வந்தீங்க? ஏன் சார் நாடார்கள் அவ்வளவு பேர் உயிரை விடணும் கோவில் நுழைவு போராட்டத்துக்காக? அவங்க தான் அந்த முதல்ல தொடங்குற தொடங்குறாங்க. கோவில் நுழைவு போராட்டங்கிறது அந்த சமூகம் தான் தொடங்குது. பல பேர் உயிர் விட்டுருக்காங்க, பல பேர் அடிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. யாரால்? அதெல்லாம் பேசணும். பேசினா சங்கிகள் மனசு புண்படும். நான் பேச தயாரா இருக்கிறேன். ஏன் நீங்க வந்து அந்த உரிமையெல்லாம் இல்லாத போது ஏன் அதுக்கு மட்டும் உரிமை கேட்டீங்க? இப்ப பெண்கள் உரிமை கேட்டா மட்டும் உங்களுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பதட்டமா இருக்கு. ஏன் பெண்கள் உரிமை கேட்க கூடாதா?
இப்ப இசைவாணி அவங்க நம்பர் வந்து சமூக வலைதளங்களில் ஷேர் பண்றாங்க, அவங்கள வந்து மாஃப் பண்ணிலாம் வேற மாதிரி பண்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
இந்த சமூகத்துக்கு வேற என்ன தெரியும்? பெண்களை விபச்சார குணம் உடையவர்கள்னு எழுதின சமூகம் தானே இந்த சமூகம். நான் சொல்றது ஆரிய பார்ப்பன சனாதன வைதீக மதம் அப்படித்தானே எழுதி வச்சிருக்கு பெண்களை. ஏங்க நான் அதை தான் திரும்ப சொல்றேன், எல்லாத்துக்கும் மனசு புண்படு, இதுக்கு மட்டும் மனசு புண்படுது. மனுஸ்மிருதியை பார்த்து மனசு புண்படல, பகவத்கீதையில பெண்களை அசிங்கமா எழுதினதை பார்த்து புண்படல, வர்ணாசிரமத்தின்படி ஆஹ் சூத்திரன்லாம் வந்து இந்த மாதிரி கீழானவன் அவன்லாம் வந்து ஏவல் வேலை செய்யணும் அப்படின்னு எழுதி வச்சதெல்லாம் உங்களுக்கு மனசு புண்படல. இசைவாணி ஒரு பாடகி ஒரு பாட்டு பாடினா மட்டும் மனசு புண்படுதா? உங்களுக்கு மூளை இருக்குதா இல்லையான்னு நான் கேட்கிறேன். எந்த வரி புண்படுத்துச்சு சொல்ல சொல்லுங்க சார். எந்த வரி புண்படுத்துச்சு?
இல்ல, முத வரியை தான் சொல்றாங்க, I am sorry Ayyappa,
I am sorry Ayyappa, ஐயப்பனுக்கு சாரி சொல்றாங்க, இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏ சாரிப்பா, அப்பா என்ன உள்ள வந்தா என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு கேக்குறாங்க.
உள்ள வந்தா என்னப்பான்னு கேக்குறாங்க.
பிரச்சனை என்ன சொல்லுப்பா அப்படின்னு ஐயப்பனை பார்த்து கேக்குறாங்க. இல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உன்கிட்ட கேட்டாதான் நீ வந்து பதில் சொல்லு சொல்லாம. அவங்க ஐயப்பனை பார்த்து தானங்க கேக்குறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை? சாரிப்பா ஏன்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு நான் உங்களை ஒண்ணு கேக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி அவங்க கேக்குறாங்க, ஐயப்பா என்னப்பா சாரிப்பா இது மாதிரி ஏன்பா இப்படி பண்ணிட்ட, நான் உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, அந்த கோயிலுக்குன்னு ஒரு மரபு இருக்கு.
சார் அப்படிதான் சார் எல்லா கோவிலுக்கும் ஒரு மரபு இருந்துச்சு, ஏன் சார் மீறி உள்ள வந்தீங்க? இதுக்கு பதில் சொன்னீங்கன்னா அதுக்கு பதில் தெரிஞ்சிடும் சார். மரபு இருந்தது இல்ல, கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு இருந்தது இல்ல, ஏன் வந்தீங்க?
இல்ல, மனிதர்கள் எல்லாரும் சமம் தானே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
அப்ப பெண்கள் சமம் இல்லையா? அப்ப பெண்கள் அதாங்க, அப்புறம் பெண்கள் சமம் இல்லையா?
ஆஹ்
அப்ப பெண்கள் அந்த கோவிலுக்கு போறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்ப அந்த உரிமை அவங்களுக்கு இல்லைங்களாங்க?
இல்ல, அத பிசிக் பெண்கள் போறாங்க, ஐம்பதுக்கு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் போறாங்க.
ஒரு கண்டிஷன் இருந்துச்சு இல்லையா? ஒரு கண்டிஷன் இருந்துச்சு.
ஆமா ஆமா, பிசிக்கலா அவங்களால வந்து அதை தாங்கிக்க முடியுமா அந்த பயணத்தை?
இப்போ இல்ல இல்ல இப்போ வந்து இல்ல இல்ல அவங்க வந்து இப்ப எல்லாருமே வந்து காட்டு வழி பாதையெல்லாம் இப்பெல்லாம் போறதில்ல. அப்ப மாதிரி எல்லாம் இப்ப யாரும் காட்டு வழி பாதையெல்லாம் இல்ல. எப்படி எப்படி விரதம் இருக்கிறாங்க, எப்படி போறாங்கிறதெல்லாம் நாங்க கண்கூடா பாத்துக்கிட்டு இருக்கோம். அதை சொன்னா இன்னுமே பிரச்சனையாயிரும். நான் என்ன கேக்குறேன், அந்த கோவிலுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கா மாதிரி இங்கேயும் கண்டிஷன் இருந்துச்சு. இந்தந்த ஜாதி இது இது வரைக்கும் தான் இருந்துச்சு. ஏன் அதெல்லாம் மீறி வந்தீங்க சொல்லுங்க? ஏன் நீங்க அதெல்லாம் மீறி உள்ள வரணும்னு ஆசைப்படுறீங்க? நான் கேக்குறேங்க, இது தப்புனா இதுவும் தப்பு, இதை நிறுத்திக்கோங்க. நீங்க அதாவது ஆஹ் சூத்திர வர்ணம்லாம் உள்ள வரக்கூடாது, ஏன் வந்தீங்க? வராதீங்க. பெண்கள் அங்க போறது தப்புன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு அந்த ஒரு கோவிலுக்கு ஒரு வந்து ஒரு ஒரு இது இருக்குதுங்க, அதுக்கு போக கூடாதுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கோவிலுக்கும் இருந்தது. ஏன் மீறி நீங்க சட்ட போராட்டம்லாம் நடத்தி போராட்டம் நடத்தி உயிரெல்லாம் விட்டு ஏன் உள்ள வந்தீங்க? அப்படியே இருக்க வேண்டியது தானே. அந்த நம்பிக்கை ஏங்க உங்களுக்கு அப்ப அந்த நம்பிக்கை இல்லையா? இப்ப மட்டும் இந்த நம்பிக்கை இந்த நம்பிக்கைன்னு சொல்றீங்க, ஏன் அதுக்கு அந்த நம்பிக்கை இல்ல? ஏன் அதுக்கு மட்டும் அப்படி பேசுறீங்க நீங்க?
உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, சங்கிகள் எதை வேணாலும் எடுத்து பிரச்சனை பண்ணுவாங்க. சங்கிகளுக்கு வந்து மனசுன்னே ஒண்ணு கிடையாது. ஆனா அந்த மனசு புண்பட்டுச்சுன்னு சொல்றாங்க பாருங்க, அது ஒரு பெரிய காமெடி. அவங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த இந்த கவர்மெண்ட் மேல வந்து ஒரு அவதூறு கிளப்பிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறதுனால அந்த காண்டு தான்.
கஸ்தூரியை கைது பண்ணாங்க.
புரியுதுங்களா? இசைவாணி மேல அவங்களுக்கு காண்டு, ஐயோ கஸ்தூரியா அரெஸ்ட் பண்ணி விட்டாலே என்னடா பண்றது, என்னடா சாக்கு, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கோவம். அதனால
சிறு குரலா இருந்த கஸ்தூரியை சீரும் புயலா மாத்திட்டீங்களே,
யாரு சீரும் புயலாம்?
அவங்க தான் சொல்றாங்க.
அவ அவங்கள பத்தி அவங்களே சொல்லிக்கிட்டுங்க, யார் பண்றது?
மக்கள் தலைவின்னு கோஷம்லாம் போட்டாங்க அங்க சிறை வெளியே.
இல்ல, இன்னைக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, ஒரு பேருக்கான ஒரு நாலு இளைஞர்கள் போயிருக்கலாம் கஸ்தூரியை வரவேற்கிறது. பாவம் ட்விட்டருக்கு அவ்வளவு சண்டை மட்டும். சரி விடுங்க, சீரும் புயல், ஐயோ காமெடி பண்ணாதீங்க.
இந்து அல்லாத வேற்று அதை மற்ற மதத்தினர் வந்து அந்த மதத்தை குறித்து ஏன் பேசுறாங்க, அந்த உரிமையை அவங்க கேட்கறாங்க அப்படின்ட்டு எப்படி பாக்குறீங்க?
உங்களோட பேட்டியில தானே மக்கு மதுவந்தி ஒண்ணு சொன்னாங்க, சனாதனம்னா என்ன தெரியுமோ? எல்லாரையும் அரவணைச்சு போறது, எல்லாரையும் சேர்த்துக்கிறது. கமலா ஹாரிஸ் சனாதனத்துல வருவாங்க, ரிஷி சுனாக் சனாதனத்துல வருவாங்க, அப்புறம் இவரு பவன் கல்யாணோட மனைவி அவங்களுமே சனாதனத்தில் வரும்பொழுது எல்லாரும் வாங்கன்னு அரவணைச்சுக்கிறது சனாதனம்.
பவன் கல்யாண்
நீங்க தான் வந்து எதிர்த்து பேச, ஆமாங்க.
இன்க்ளூசிவ்னு சொன்னாங்க.
இப்ப அதனால இப்ப என்ன, அதனால அதனால சனாதன மதத்தை பற்றி வந்து யார் வேணாலும் பாடலாம், பேசலாம், எழுதலாம், விமர்சிக்கலாம்.
இல்ல, ஆனா சனாதனத்தை எதிர்த்துல பாடியிருக்காங்க.
என்னது சனாதனத்தை பத்தி பேசலாம்னு சொன்னேன் நான். சனாதனத்தை ஆதரித்தும் பேசலாம், அதுல இருக்கக்கூடிய முரண்பாடுகளையும் பேசலாம், அதை எதிர்த்தும் பேசலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமோ, சனாதனத்தை ஆதரிச்சு பேசினாலும் சனாதனம் தான், சனாதனத்தை எதிர்த்து பேசினாலும் சனாதனம் தான், சனன் சனாதனத்தை வந்து எதிர்த்தாலும் சனாதனம் தான். புரியுதுங்களா? நீங்க லெகின்ஸ் போட்டாலும் சனாதனம் தான், ஜீன்ஸ் போட்டாலும் சனாதனம் தான், ஷர்ட் போட்டாலும் சனாதனம் தான், சுடிதார் போட்டாலும் சனாதனம் தான், புடவை கட்டினாலும் சனாதனம் தான், எல்லாமே சனாதனம். ஏன் தெரியுமா நாங்க இப்படி சொல்றோம்? ஏன்னா சனாதனம்னா என்னன்னு டெஃபினிஷன் நீங்க சொல்றதுக்கு எங்களுக்கு வக்கு கிடையாது, எங்களுக்கு தைரியம் கிடையாது. அதனால எல்லாத்தையும் சனாதனம்ன்றோம். இந்த மரம் சனாதனம், காத்து சனாதனம், கேமரா சனாதனம், எல்லாமே இங்க சனாதனங்க.
இல்ல, இப்ப மற்ற மதத்திலயும் பெண்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, அதெல்லாம் ஏன் நீங்க கேக்குறது இல்ல?
ஆஹ் அதாவது பெண்களுடைய விடுதலை அப்படின்னு.
இப்போ ஒரு பெண் வந்து போப்பாண்டவரா ஆக முடியுமா? ஒரு கிறிஸ்தவ மத ரோமன் கேத்தலிக் வந்து ஆக முடியுமா?
ம்
போப்பாண்டவர் ஆக முடியுமா பெண்ணு? இப்போ வந்து எத்தனை மசூதிகள்ல வந்து பெண்களை வந்து அனுமதிக்கிறாங்க?
அதாவது மசூதிகள்ல பெண்கள் தொழுக போகலாம், சரிங்களா? போவதும் போகாததும் பெண்களுடைய விருப்பம் அப்படிங்கிறது இருக்கு. அங்க இடம் இருக்கு இல்லாமல், அதனால பக்கிங்க வந்து அவதூறு பரப்ப வேண்டாம்.
இஸ்லாமிய மத தலைவர்களாக பெண்கள் வர முடியுமா? கிறிஸ்துவர்களின் மத தலைவர்களாக பெண்கள் வர முடியுமா? அப்படின்னு பிறப்பால் இந்து என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நான் அவங்கள பத்தி எல்லாம் கேட்க முடியாது. என்னோட இந்து மதத்துல பெண்கள் தலைவர்களாக முடியுமா? மத தலைவர்களாக ஆக முடியுமா?
இல்ல அப்ப மத்தவங்க ஏன் கேக்குறாங்க?
இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல அழுக்கு இருக்குதுன்னு நான் தேய்க்கிறேன். உட்கார்ந்து இருக்கிற இடத்துல அழுக்கு இருக்குதுன்னு நான் துடைக்கிறேன். இந்த பக்கிங்க என்ன பண்ணுது சங்கிங்க, அவங்க சீட்ல ஆயிரத்தெட்டு அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்தவங்க சீட்டை போய் பாக்குது. எனக்கு அந்த வேலை கிடையாது. நான் முதல்ல என்னோட சீட்டு சரியில்லை, நான் இருக்கிற இடத்துல சரியில்லை அப்படின்னு நான் வந்து பார்ப்பேன். இப்போ வேற்று மதத்தை பத்தி ஒருத்தவங்க பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னா யார் பேசினாங்கன்னு சொல்லுங்க. யார் பேசினாங்க?
இல்ல இப்ப இசைவாணியை தான் அப்படி சொல்றாங்கல்ல.
இசைவாணியை யார் சொன்னாங்க?
மாரிதாசே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, யூடியூபர்.
நான் என்ன சொல்றேன், ஒன் ஃபர்ஸ்ட் ஒன்னு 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 இந்த பதில் இதுவா இருந்தா இசைவாணியை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்க. சனாதனம் எல்லாரையும் ஏத்துக்கும் அப்படின்னா இசைவாணியையும் ஏத்துக்கும், சரிங்களா? இந்த பதில் இந்த பதில சங்கிகள் தான் சொன்னது. இப்போ எல்லாரையும் ஏத்துக்கிற சங்கிகள் இசைவாணியை புறக்கணிக்க முடியாது. ரெண்டாவது ஆராய்ச்சி, இசைவாணி என்ன மதம்னு ஆராய்ச்சி பண்ணு. அது தேவையில்லாது. இசைவாணி ஒரு படை, அவங்க ஒரு டீம்ல இருக்கிறாங்க, பாட்டு கொடுக்குறாங்க, பாடுறாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல ஏதாவதுன்னா கேஸ் போட்டிருக்கீங்களே, அவங்க வந்து விளக்கம் கொடுக்கணும்.
இப்ப இது குறித்து வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர்பாபு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. தவறு நடந்திருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பதில் வந்து இன்னும் அடுத்த கட்டமா சர்ச்சையாகுது.
அப்படி இல்லை, இப்போ ஒரு இஷ்யூ வந்து நீங்க எடுத்துட்டு போறீங்க, அவர் என்னன்னு பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. இப்போ நீங்க என்கிட்ட சொன்னதுனால இது என்ன விஷயம்னு நான் பார்த்துட்டு வரேன். அவர் திடீர்னு வந்து எங்கேயாவது பொலிட்டிஷியன்ஸ் அப்படின்னாலே அவங்க ஒரு பிளேஸ்ல வந்திருப்பாங்க, உடனே ஒரு கேள்வியை கேட்க வேண்டியது. அவங்க என்னன்னு பார்த்துட்டு தானே பதில் சொல்ல முடியும். அவர் பார்த்துட்டு சொல்லுவேன்னாரு. சட்டப்படி இதுல எந்த குற்றமும் இல்லை, அது அவருக்கே தெரிய போகுது. ஏன்னா அவங்க தான் வந்து திராவிடர் இயக்கம் தான் வந்து ஆலய நுழைவு போராட்டத்தெல்லாம் நடத்துச்சு. திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவான திமுக தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு கொண்டு வரும். அவங்க தான் பெண் ஓதுவார்களையும் கொண்டு வராங்க. அதனால உண்மையாவே இசைவாணி பாடினதுல எந்த தவறும் கிடையாது. அமைச்சராக அவர் அந்த பதில் தான் சொல்லி ஆகணும். அப்பெல்லாம் ஒண்ணும் இருக்காதுங்க அப்படின்னு அவர் சொல்ல முடியாது. யாராக இருந்தாலும் என்னன்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தானே சொல்றேன்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே பொறுப்போட பதில் சொல்லுவாங்க. அந்த பதில் தானே அவர் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு எந்த கோபமும் இல்லையே. இன்ஃபேக்ட் சங்கிங்கெல்லாம் சந்தோஷம் தானே பண்ணோம். அமைச்சரே இப்படி சொல்லிட்டார், இசைவாணி பாரு உன்னை என்ன பண்றோம் அப்படின்னு அவங்க எல்லாம் சந்தோஷம் பண்ணோம். நாங்கெல்லாம் வந்து அதுக்காக வருத்தப்படலையே. சரி ஓகே, ஒரு அமைச்சர் அப்படிதான் சொல்றாரு. இப்போ கேஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னா புகார் எல்லாம் கொடுத்துருக்கீங்களே, கூப்பிட்டு விசாரிப்பாங்கல்ல. அப்ப இசைவாணி என்ன பதில் சொல்றாங்கன்னு ஒண்ணு இருக்குது இல்ல. இதுல இதுல டெக்னிக்கலா எந்த குற்றமும் இல்லைங்க.